ஊழலும் முறைகேடும் தலைவிரித்து ஆடக்கூடிய திருவள்ளூர் நகராட்சியை கண்டிச்சு அதிமுக சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுச்சு. திருவள்ளூர்ல ஆளும் திமுகவினரோட தலையீடு காரணமா சாலைகள் எல்லாமே தரமற்ற நிலையில அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பொதுமக்கள் குற்றம் சாட்டியிருக்காங்க. முறைகேடு காரணமா அனைத்து சாலைகளும் நொறுங்கி போக்குவரத்துக்கு தகுதியற்றதா காணப்படுது. வார்டுகள்ல குப்பைகள் முறையா அள்ளப்படுறது கிடையாது. மின்விளக்குகள் பராமரிக்கப்படாத காரணத்தினால தெருக்கள் அடிக்கடி இருள மூழ்கிற அவலத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம CV Naidu சாலையில இருக்கக்கூடிய பூங்கால விதிமுறைகளை மீறி நகராட்சி சார்புல வணிக கட்டிடமும் கட்டப்பட்டிருக்கு. இதனால அதிமுக சார்புல திமுக அரசை கண்டிச்சு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுச்சு. முன்னாள் அமைச்சரும் கட்சியின் அமைப்பு செயலாளருமான ஜெயக்குமார் தலைமை தாங்கியிருக்காரு. முன்னாள் அமைச்சர் PV Ramana முன்னிலை வகிச்சிருக்காரு. 2000க்கும் மேற்பட்ட கட்சியினர் கலந்து கொண்டு திமுக அரசை கண்டிச்சு ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்காங்க. திமுக ஆட்சி பொறுப்பேற்ற காலத்துல இருந்து tamilnadu போராட்ட களமா மாறி இருக்கு, சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு இருக்கு அப்படின்றத கண்டிச்சு கோஷம் எழுப்பப்பட்டுச்சு.